பரத்தமை. இன்றைய முதல் வாசகத்தில் கொரிந்தியருக்கு ஒரு ஆழமான அறிவுரையை பவுல் வழங்குகின்றார். அதில் அவர் முதல் வரியிலேயே குறிப்பிட்டு பேசுவது, உங்களிடையே பரத்தமை உண்டு என கேள்விப்படுகின்றேன் என்று சொல்லி விளக்கமான அறிவுரைகளை தருகின்றார். அது என்ன பரத்தமை? அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கடவுள் படைப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைத்துவிட்டு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருகின்றார். நீங்கள் பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கள். எப்படி பல்கி பெருகி பூமியை நிரப்புவது? ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பு வரும். அதன் வெளிப்பாடாக பாலுணர்வுகள் வெளிப்படும். அந்த பாலுணர்வை கொண்டு அவர்கள் குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். அந்த குழந்தைகளை வளர்த்தெடுத்து பூமியை நிரப்புங்கள் என்று கடவுள் ஆசீர்வாதமாக பாலுணர்வை தந்தார். அப்படித்தான் குடும்பம் அமைகின்றது. ஒரு திருவருட்சாதனமாக அது உருவெடுத்துள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த திருமண உறவை தாண்டி திருமண உறவுக்கு முன்பாக இப்படி பல காரணங்களால் பாலுணர்வுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து ஒரு மனிதர் வாழ்கிறார் என்று கேட்டால் அதற்கு பெயர்தான் பரத்தமை எண்ணம். திருமணத்திற்காக பாலுணர்வை பயன்படுத்துவது என்பது கடவுளால் ஆசீர்வதித்து கொடுக்கப்பட்டது. ஆனால் பாலுணர்வை மட்டுமே முன்னிலைப்படுத்துவது என்பது பரத்தமை எண்ணம். இது ஏன் வருகின்றது என்று கேட்டால் அது ஒரு வகையான ஒரு மனப்பிறழ்வு. இந்த மனப்பிறழ்வு ஏன் வருகிறது என்று கேட்டால் பல்வேறு காரணங்களால், குடிப்பழக்கம், கெட்ட சகவாசம், தற்காலத்தில் மொபைல் ஃபோன், இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இப்பேற்பட்ட காரணங்களால் பரத்தமை எண்ணம் வருகின்றது. இதை தவிர்த்தாலே பரத்தமை எண்ணங்களை தவிர்த்து விடலாம் என்று உணர்ந்து மனக்கட்டுப்பாட்டோடு வாழ்வோம். அதற்குத்தான் ஆன்மீகம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுரையை, பவுல் கூறும் அறிவுரையை ஏற்றுக்கொண்டு பரத்தமை எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அதை கைவிடுவோம். அது கடவுளால் ஆசீர்வதித்து கொடுக்கப்பட்டதல்ல, அது சாபக்கேடு என்பதை உணர்ந்து கொள்வோம்.